விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திரு Thirumavalavan அவர்களுக்கு ஒரு பிரச்சனையை எவ்வளவு சிம்பிளா முடிக்கணும் அப்படிங்கிறது தெரியாம சுத்தி உள்ளவங்களா சேர்ந்த பிரச்சனையை ஊதி வளர்த்து விட்டுட்டு இன்னைக்கு அது எப்படி சால்வ் பண்றது, பெருசா வளர்ந்து நிக்குது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றத்தோட என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்க போறோம் இந்த பதிவு. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the KT. October 7, 2025 கரெக்டா மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பார் கவுன்சிலுக்கு வாசல்ல ஒரு அட்வொகேட் ஒருத்தவர் வந்து அவருடைய கார்டு ரெனியூவல் பண்றதுக்காக வந்து நின்று இருக்காரு பைக்ல. ஸோ இப்போ பின்னாடி வந்து Thirumavalavan அவருடைய கார் வந்திருக்கு, இவருடைய எஸ்கார்ட் காரும் வந்திருந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல அவர் வந்து ஹார்ன் அடிச்சிருக்காரு. என்ன நடந்துச்சு ஆக்சுவலா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பகல் நேரம் அரௌண்ட் 1:30 2 o'clock இருக்கும். அப்போ ஒரு நபர், தனி நபர் தான், அவருக்கு முன்னாடி எந்த ஒரு பின்புலமும் இருக்கிற மாதிரி தான் தெரியல. அவரு தன்னுடைய ஆக்டிவா பைக் எடுத்துக்கிட்டு வந்து கார்டு ரெனியூவல் பண்றதுக்கு வந்திருக்காரு. இப்போ அவர் தரப்புலயே ஒரு தப்பு இருக்கு. என்ன தப்பு இருக்குன்னு பார்த்தா, கிட்டத்தட்ட வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த பார் கவுன்சில் வாசல்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கார் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. அந்த காருக்கு அடுத்தது ஒரு பஸ்ஸோ இல்ல ஒரு பெரிய காரோ மட்டும்தான் போறதுக்கு ஸ்பேஸ் இருக்கும். அந்த பக்கம் வந்து உங்களுக்கு சென்டர்ல வந்து ஒரு மீடியன் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு பஸ் ஒரு கார் போற அளவுக்கு தான் இங்க வந்து இட வசதியே இருக்கும். இந்த இடத்துல ஒரு நபர் இந்த ஆக்டிவாவுடைய பைக் எடுத்துட்டு வந்து கரெக்டா அந்த ஒரு காருக்கு பின்னாடி அது கிராஸா நின்றுகிட்டு இதை பேசிட்டு இருந்திருக்காரு. இது அவருடைய மிகப்பெரிய தப்பு. அது யாரும் மறுக்கவே முடியாது. ஏன்னா எல்லாருமே வெயில்ல அங்கிருந்து வந்துட்டு இருக்கோம். காருக்குள்ள உட்காந்துட்டு இருக்க Thirumavalavan அவர்களுக்கு ஏசில போட்டு உட்காந்துருப்பாரு. ஸோ அவருக்கு வெயில் தெரியாதுதான். பட் அந்த இடத்துல வேற ஒரு பைக்காரங்க வந்திருந்தாங்கன்னா அவங்க நிலைமை என்ன அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அவர் கிராஸா நின்று பேசிட்டு இருந்தார். இப்போ இந்த இடத்துல Thirumavalavan அவர்களுடைய கார் வந்து ஃபார்ச்சுனர் காரு பேக்ல வருது, நிக்குது. அதுக்கு பின்னாடி எஸ்கார்ட் வண்டி இருக்கு. ஸோ இவர் என்ன பண்றாருன்னா, ஸ்லோவா வந்து அங்க அந்த இடத்துல கிராஸா அப்படி வண்டியை பிளேஸ் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஃபார்ச்சுனர் கார் போக முடியாத சூழ்நிலை இருக்கு. ஹார்ன் அடிக்கிறாரு. ஸோ Thirumavalavan அவங்களோட டிரைவர் ஹார்ன் அடிக்கிறாரு. ஹார்ன் அடிச்ச உடனே எஸ்கார்ட் அதை பார்த்துட்டு உடனே சைரன் ஆன் பண்றாங்க. இவரு டக்குன்னு வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்து எகிர்றாரு. என்ன ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கேன்னா என்னன்னு கத்துறாரு. கத்துன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, Thirumavalavan அவர்கள் அவருடைய விண்டோ திறக்கல, எதுவுமே பேசல. டக்குன்னு பின்னாடி இருந்து அதுக்கு முன்னாடி இருக்கிற அவங்களுடைய Thirumavalavan அடிவருடிகள்லாம் இருப்பாங்க பாருங்க, அவங்க டக்குன்னு இறங்கி வந்து அவரை போட்டு அடிக்கிறாங்க. அடிச்சு அந்த ஸ்கூட்டரை தூக்கி தள்ளி ரோட்ல போட்டு, தலைவரே நீ எகிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அராஜகம் பண்றாங்க, ரவுடிசம் பண்றாங்க. அவருக்கு ஒன்றும் புரியல. பட்டு பட்டுன்னு 10 பேர் அடிச்ச உடனே என்ன பண்றாரு, கிளம்பி அங்கிருந்து பார் கவுன்சில் உள்ள ஓடுறாரு, அசோசியேஷனுக்குள்ள போயிடுறாரு. போனதுக்கு பிறகு போலீஸ் வந்து அவரை காப்பாத்துறாங்க. காப்பாத்து பண்ணி அவருடைய ஸ்கூட்டர் தனியா எடுத்து ஓரம் வச்சிடுறாங்க. Thirumavalavan இதை பார்த்துட்டு கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானமே இல்லாம கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு.
கிளம்புனதுக்கு பிறகு அட்வொகேட் ரஜினிகாந்த் அவர்கள், அவர் எப்படின்னா he is an opportunist, எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குமோ அங்கெல்லாம் ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ற ஒரு நபர். அவர் உடனே சாலை மறியல் இறங்கி ரோட்ல உட்காந்துக்கிட்டு எங்க தலைவருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்கு அப்படின்னு சாலை மறியல் பண்ண ஆரம்பிச்சார். பண்ணதுக்கு பிறகு அந்த பூக்கடையுடைய டெப்டி கமிஷனர் வந்து ஃபோன் போட்டிருக்காரு Thirumavalavan அவர்களுக்கு. சார் நீங்க சொல்லுங்க சார், அப்ப ஏஞ்சி போவாங்க சொன்னதுக்கப்புறம் சரிப்பா தோழர்களை நீங்க எல்லாம் வந்து அமைதியா கலைஞ்சு போயிருங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த நாட்டாமத்தனம் பண்ணோன்னே ஏஞ்சி போயிட்டாங்க. இது நடந்து முடிஞ்சிச்சு மக்களே. அங்க ஒரு வார்த்தை அந்த பையனை, அந்த நபரை, பையன் இல்ல பெரிய பெரிய வயதுடையவர், ஒரு மிடில் ஏஜ் பர்சன் தான், அவருக்கு என்ன ஆச்சு, போட்டு அடிச்சாங்களே, எப்படி இருக்காரு, ஒரு வார்த்தை கேட்கல, ஒரு கரிசனம் கிடையாது அவருக்கு, விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு அவரு வெளியே வந்து மீடியாவை கூப்பிட்டு பேசுறாரு. அதான் யோசிச்சு பாருங்க மக்களே, இதை யாரோ ஒருத்தவர் திருமாவளவன் வண்டி வருது அப்படிங்கிறத பார்த்து வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோ மட்டும் எடுக்கப்படலை அப்படின்னா இந்த சினாரியோ, இந்த ஒரு சம்பவமே அப்படி திரிச்சிருப்பாங்க இவங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன் அடுத்தது சொல்றேன் பாருங்க. நெக்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட அடி வாங்கினவங்களுடைய அக்கா ஒருத்தவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க மீடியா கிட்ட. இந்த மாதிரி என் தம்பி வந்து தப்பு பண்ணலங்க, வண்டியை வந்து அவர் இடிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. பட் வண்டி இடிக்கல, அது பொய், அப்பட்டமான பொய். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல அவர் இறங்கி கத்துறாரு, ஐயோ ஏன் ஆள் அடிச்சிட்டு கத்துறாரு. கத்துறப்போ சிம்பிளா ஒரே ஒரு விஷயம், அந்த விண்டோ இறக்கியிருந்தாருன்னா Thirumavalavan பார்த்திருந்தாங்கன்னா நிச்சயமா கத்துற நபரு, சார் நீங்களா sir, sorry sir, sorry sir, okay sir போங்க சார் அப்படின்னு முடிச்சிருப்பாங்க பிரச்சனை. ஒரு பெரிய மனுஷத்தனம் அப்படிங்கிறது, அதாவது நம்ம ஒரு எம்பியா இருக்கும், கட்சி தலைவரா இருக்கும், ஒரு பிரச்சனையை எவ்வளவு அழகா ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் டெக்னிக் கூட தெரியாதவர் தான் Thirumavalavanா அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் சாட்சினே சொல்லலாம். சரிங்க, அது கூட தெரியல, ஓகே. அந்த விண்டோவை இறக்கியிருந்தாருன்னா அங்க உள்ள நபர் நிச்சயமாக யாராக இருந்தாலும் அந்த இடத்துல இருந்தாங்கன்னா அவங்க வந்து எதிர் ரைவல்ரியாவே இருந்தா கூட இறங்கி விண்டோவை இறக்கிட்டு, என்னப்பா வண்டி போ இடம் இல்லப்பா, அதான்ப்பா ஆள் அடிச்சிட்டாங்க, நான் தான் போயிடுவோம்லப்பா நாங்க அப்படின்னா, சாரி சார், ஓகே வரைக்கும் எத்தனை சார் அப்படின்னு முடிச்சிருப்பாங்க கதையை. இந்த இடத்துல சரிங்க விண்டோவை இறக்கல, ஓகே, இவங்களோட ஆட்கள் இவங்களோட அடி வருடிகள்லாம் இறங்கி போய் அந்த நபரை அப்படி போட்டு அடிக்கிறாங்களே, அந்த வண்டியை பிடிச்ச ரோட தள்ளி விடுறாங்களே, அப்ப நீங்க அந்த ரோட்ல இருக்கிற ஆக்டிவாவை கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம காரை நீங்க மூவ் பண்ணி கொண்டு போயிருக்க முடியும். அது வரையில கார் உள்ள உட்காந்துக்கிட்டு ஏசியில உட்காந்துக்கிட்டு அதை ஹாயா கூட வேடிக்கை தானே பாட்டு இருந்தீங்க. ஒரு எட்டு ஒரு வார்த்தை அப்பயாச்சும் விண்டோவை இறக்கி, எப்பா அடிக்காதீங்கப்பா, சும்மா இருங்கப்பா, ஏன்ப்பா தேவையில்லாம வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல. இப்போ அங்க மறைஞ்சிருந்து ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து ஆக்சுவலா Thirumavalavanுடைய வண்டியை வீடியோ எடுக்க வராரு. இதுக்கு எப்படி அவங்க திருச்சி பேசுறாங்கன்றத நான் சொல்றேன் மக்களே. அவரு திருமாவளவன் வராரு, ஓகே இதை வீடியோ எடுத்து போட்டா நமக்கு லைக்ஸ் கிடைக்கும்னு ஆசைப்பட்டு வீடியோ எடுக்கிறார் ஒருத்தர். அந்த வீடியோ எடுக்கிறவர் மட்டும் எடுக்காம இருந்திருந்தால் அந்த அடிவாங்க நபருடைய நிலைமை யோசிச்சு பார்க்கணும் அந்த இடத்துல. Okay, coming to the thing. அவங்க அக்கா பேட்டி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நாங்க ஒரு தப்பு பண்ணல, வண்டி இடிச்சிட்டாரு அவரு, எதிர்த்து போய் கேட்டப்போ இந்த மாதிரி போட்டு அடிச்சிட்டாங்கன்னாரு. பட் வண்டி இடிக்கப்படலை, அது வந்து 100% ட்ரூ, நம்ம வீடியோவில் தெரியுது அந்த விஷயம். இவர் வண்டியை தப்பா ரோட்ல பார்க் பண்ணிருக்காரு, இடையூறா இருக்கிறாரு சாலையில போகும் பொழுது, அதனால வந்து ஹார்ன் அடிச்சதுனால கத்துறாரு, ரைட்டு. அதற்கு பிறகு இதை திரு அண்ணாமலை அவர்கள் எடுத்து என்ன கேட்கிறாருன்னா, ஏங்க இப்படி போட்டு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் ரவுடிசம் பண்றாங்க, நடு ரோட்ல போட்டு அடிக்கிறதுக்கு யார் அவங்க உரிமை கொடுத்தது? இதுவரையில் இதை எதிர்த்து ஒரு வழக்கு கூட பதிவு பண்ணப்படல. யோசிச்சு பாருங்க மக்களே, அந்த கார்ல இருந்து இறங்கி வந்த அந்த அடி வருடி ஒரு வக்கீல் ட்ரெஸ்ஸை போட்டு வந்து அடிக்கிறாரு. இப்ப இவர் என்ன மாதிரி வக்கீல் தொழில் பண்ணுவாரு? இவர் என்ன மாதிரி நல்ல வக்கீலா இருப்பாரு? இவரு எப்படிப்பட்ட வக்கீலா இருப்பாரு? அந்த வீடியோல அவர் முகம் அப்பட்டமா தெரியுது. இப்போ காவல்துறை இந்த வழக்குல ஒரு எஃப்ஐஆர் போட்டு சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணி ஒரு விஷயம் கூட செய்யல அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்ட உடனே அடுத்த Thirumavalavan வந்து அறிக்கை விடுறாருன்னு பாத்தீங்கன்னா, இல்ல நடந்த சம்பவம் வந்து நாங்க வண்டியில போயிட்டு இருந்தோம், ஃப்ரெண்ட்ல அந்த தம்பி போயிட்டு இருந்தாப்புல, அவர் ரொம்ப இடத்த மறிச்சு போயிட்டு இருந்தாரு, நாங்க ஹார்ன் அடிச்சோம், நான் ஹார்ன் அடிச்ச உடனே பேக்ல வந்து சைரன் போட்டாங்க எஸ்காட்டு, அப்ப இறங்கி வந்து பிரச்சனை பண்ண வந்தாரு, அவ்வளவுதான், இது வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போ உண்மையான ஜென்டில்மேன் என்ன பண்ணிருக்கணும், இதற்கு மேல் எனது கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் இறங்கி போய் அவர் அடிச்சுட்டாங்க, அடிச்சது மிகப்பெரிய தவறு, அதை நான் என்னைக்குமே நான் வந்து ஏத்துக்க மாட்டேன், இங்க தப்பு நடந்திருக்கு, இதை விசாரிக்கணும் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம் இல்லைங்களா? அதோட அறிக்கை அதோட க்ளோஸ். அவர் அடிச்சதை பத்தி, இறங்கி போய் வந்து அடிச்சதை பத்தியோ ஒரு வார்த்தை கூட Thirumavalavan அவர்கள் பேசவே இல்லை. இப்போ இந்த விஷயம் பிளேர் அப் ஆகுது, எதிர்கட்சிகள் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க ஸ்லோவா. பட் இபிஎஸ் பேசுறாருன்றது நமக்கு தெரியல மக்களே. திரு அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு இதை பத்தி. இப்பொழுது என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள், இது திட்டமிட்ட சதி, இது எதர்ச்சியா நடந்த சதி விஷயம் கிடையாது, திட்டமிட்டு RSSும் பிஜேபியும் ஒரு நபரை செட் பண்ணி ஒருத்தனை ஒளிஞ்சிருந்து வீடியோ எடுக்க வச்சு இப்போ கரெக்டா வந்து இவரை இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி இந்த மாதிரி வந்து அடிக்க வச்சு, யாருங்க RSSும் பிஜேபியும் தான் வந்து திருமாவளவன் கார்ல இருந்து ஒரு 4 பேர் 5 பேர் இறக்க வச்சு அந்த 5 பேர் இறங்கி வந்து இந்த நபரை வந்து அடிக்கிறதுக்கு பிளான் போட்டாங்களா? யோசிச்சு பாருங்க மக்களை, எப்படி ஒரு திருச்சி பேசுறாருன்றதை பாருங்களேன். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்ன்றது பாருங்க. அவர் சொல்றாரு, அறிக்கை விட்டுருக்காரு, திட்டமிட்ட சதி இது, இது RSS BJP சதி இது, இதனை தமிழக அரசு ஒரு FIR file பண்ணி விசாரிக்கணும் அப்படிங்கிறாரு. எதை விசாரிக்கணும்? உங்க வண்டியை மறிச்சதியா இல்ல அவர் அடிச்சதியா?
அவர் அடிச்சதை விசாரிக்கணும்னா அவர் தான் கம்ப்ளைண்ட். உங்க வண்டி யாரும் மறிக்கல, ரோட்ல வண்டி கிராஸ் ஆகி நின்றுச்சு, அது ஒத்துக்கணும், அவர் மேல தப்பு இருக்கு. அதுக்கு நீங்க ஹார்ன் அடிக்கிறீங்க, உங்க இறங்கி வந்து கத்துறாரு. இது நடக்கிற நார்மலான ரோட்ல போகும்போது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க ஒரு விண்டோவை இறக்கி விட்டு நீங்க சிம்பிளா தம்பி கொஞ்சம் ஓரம் தான் நீங்க நவுத்திட்டு பேசுங்கப்பா, நான் போயிடுறேன்ப்பான்றது ஒரு தலைமை பண்புக்கான அழகு, ஒரு தலைவர் பண்ணக்கூடிய பண்புக்கான அழகு. அப்பதான் இவர் மேல கிரேடு ஏறி இருக்கும். யோசிச்சு பார்க்கணும். வீடியோ எடுத்துட்டு இருக்கான். நான் கேட்கிற மக்களே, let this be the RSS பிஜேபியோடைய சதியாவே இருந்துட்டு போட்டோமே, நம்ம அவர் ஆங்கிலே பேசுவோம். ஒருத்தன் வரான், வண்டிக்கு முன்னாடி போய் ஸ்கூட்டில போயிட்டு இருக்கான், ஆக்டிவால போயிட்டு இருக்கான், வழியே விடல, நீங்க ஹார்ன் அடிக்கிறீங்க, எஸ்கார்ட் சைரன் போடுறாங்க, வழி விடல, இறங்கி வந்து கத்துறான். இதுவரையில் சதின்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல நீங்க விண்டோவை இறக்கிட்டு, தம்பி கொஞ்சம் வந்துட்டு நான் போயிடணும்ப்பா, இப்போ டைம் ஆயிடுச்சுப்பா, அதான்ப்பா ஹார்ன் அடிச்சோம் அப்படின்னா அவன் என்ன பண்ணியிருப்பான்? உங்களை மூக்க குத்திருப்பானா? உங்களை அடிச்சிருப்பானா? ஒருத்தன் வீடியோ எடுத்துட்டு இருக்கான்ல, இப்படி அடிச்சிருந்தா தப்பா தானே, அது அவன் மேல தப்பு வரும், உங்க மேலே தப்பு வரும். உங்களுக்கு ஒரு பிரச்சனையை சிம்பிளா முடிக்க தெரியாம உங்களுடைய கீழே இருக்கக்கூடிய அல்லக்கைகளை வச்சு அடிக்க வச்சு அடிக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அடிக்க வச்சிருந்தா அர்த்தம். அது ஒருத்தன் இறங்கி போய் உங்க ஆள் அடிக்கிறான்னா அப்பயாச்சும் விண்டோவை இறக்கி, தம்பி அடிக்காதீங்கப்பா, சும்மா இருங்கப்பா, ஏன் அடிக்கிறீங்க தேவையில்லாம, இதான் பிரச்சனை பண்ண ஆயிடும்பா, ஏறுங்க வண்டியில, நீங்க நவுறாம்பா, நாங்க போயிட மாட்டோமாப்பா அப்படின்னா அதுவுமே அவர் பண்ணல. அவர் ஏசிக்குள்ள உட்காந்துட்டு உக்காந்தவர் தான், விண்டோவும் ஏறல வெளியும் வரல. சோ இப்படிப்பட்ட சம்பவத்தை பார்க்கின்ற தமிழக மக்கள் என்ன அபிப்பிராயத்தை வச்சிருப்பாங்க விடுதலை சிறுத்தை கட்சியின் மீது? இப்ப நான் எப்பவுமே சொல்லுவேன் மக்கள், 2021 திமுக இங்க தமிழக அரசுடைய முதலமைச்சராக திமுகவுடைய அரசு ஆனதுக்கு பிறகுல இருந்து அடுத்த 4.5 வருஷத்துல தமிழ்நாட்டில் நடந்த மேஜர் பிரச்சனைக்கெல்லாம் காரணம் விசிகே ஆட்கள் தான். சோ திமுகவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பெரும் பாரம் தான் இதுவரையில். ஆனா வேற வழி இல்லை, அரசியல் காரணங்கள், தூக்கி வெளியே போட்டுட்டோம்னா இங்க கூட்டணி உடஞ்சிரும், உடஞ்சா மத்தவன் எதிரி ஜெயிச்சுட்டு போயிடுவான் அப்படிங்கிறதுனால பல்ல கடிச்சிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை போக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்வோம். இன்றைக்கு இந்த சம்பவம் அதை நிரூபித்திருக்கிறது. ஒரு 60 வயது நபர், 61 வயது நபர் எவ்வளவு முதிர்ச்சி இருக்கணும், எவ்வளவு மெச்சூரிட்டி இருக்கணும். அந்த மெச்சூரிட்டியை வச்சு சிம்பிளா இந்த பிரச்சனையை முடிச்சிருக்க வேண்டிய இடத்துல அதை வளர்க்க விட்டு வளர்த்து விட்டுட்டு இன்னைக்கு எப்படி அதை மாத்துறாங்க, ட்விஸ்ட் பண்றாங்கன்றதை பாருங்க. அது மட்டும் இல்லாம இப்போ செய்தி கேள்விப்பட்ட மக்களே, சேலம் திருச்சி பக்கத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா விசிகே உடைய தொண்டர்கள்லாம் வந்து போராட்டம் பண்றாங்களாமா. என்னன்னு கேட்டா, எழுச்சி தமிழருக்கு வந்து பாதுகாப்பு சரியில்லை, அவருக்கு இசட் பிரிவு கேட்டகரியில வந்து பாதுகாப்பு தரணும்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க.
நம்ம திருப்பி கேட்கலாம், உங்க எழுச்சி தமிழரை சேர்ந்தவர்கள் நடு ரோட்ல ஒருத்தர் போட்டு அடிச்சிட்டீங்க, இப்ப அவருக்கே பாதுகாப்பு பிரச்சனை இருக்கு. இப்ப அவருக்கு என்ன பிரிவு பாதுகாப்பு தரலாம்? இப்ப இந்த மாதிரி எத்தனை பேர் அடிச்சிருப்பீங்க நீங்க ரோட்ல இறங்கி? ஏன்னா அந்த இறங்கி அடிக்கிற அட்வொகேட்டை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இது புதுசா பண்ற விஷயமாலாம் தெரியல. இப்ப எத்தனை பேர் அடிச்சிருப்பாரு? அப்ப அடிச்சவனுக்கு பூரா இசட் பிரிவு பாதுகாப்பு தரலாமா? அவனுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியும்? எவ்வளவு அற்பமான அரசியல் பண்ணுகிறார்கள் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள் மக்களே. இது விடுதலை சிறுத்தை கட்சி திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறது அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு பெரும் துயரம் தான். கடந்த 4.5 வருஷத்துல இவங்க பண்ண எல்லா பிரச்சனையும் தமிழ்நாட்டில் நடந்த மேஜர் இஷ்யூஸ் எல்லாத்துலயுமே விசிகே உடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது, பிரச்சனை பண்ற இடத்துல, பண்ண இடத்துல. சோ இது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும். வேற வழி இல்லை. கூட்டணி கட்சி நம்ம இந்த இடத்துல கூட்டணி உடைச்சிட்டோம் அப்படின்னா அது எதிரிக்கு வந்து சாதகமா அமைஞ்சிருன்றதுனால அவர் அவ்வளவு தூரம் பார்த்தும் பார்க்காம போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. இருந்தாலும் இது இப்படியே போனால் இது திமுகவோட அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும் என்பதில் துளியும் அச்சமில்லை. இதனை திரு mk stalin அவர்கள் கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணும், கண்டிக்கணும், இனிமேலாவது கண்டிக்கணும். எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, கொஞ்சம் இந்த வாழம் சுருட்டி வைங்க, பிரச்சனை பண்ணிட்டு உட்காந்துருக்காதீங்க அப்படின்னு கூப்பிட்டு கண்டிக்கணும். ஏனால் இந்த 2026 அப்படிங்கிறது எல்லாருக்குமே வாழ்வாசாவ இஷ்யூ, திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும். ஸோ இதில் யார் வின் பண்றாங்கன்றதை பொறுத்து தான் அடுத்தது இது சஸ்டைன்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியா நிற்குமா நிற்காதான்றதை இங்க நிர்ணயிக்கக்கூடிய எலெக்ஷன் இது. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எந்த அளவுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல அவர் தான் யோசிச்சுக்கணும் அந்த இடத்துல. மக்களே, என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.